மீனராசி உறவுகளுக்கு 2026 எப்படி இருக்க போகுது?
இவங்க தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிறாங்களோ இல்லையோ, ஜூன் மாதம் குரு பயிற்சி அன்னைக்கு அவர்கள் பட்டாசு வெடிப்பதற்கு தயாராகி விடலாம். சித்திரவதை சின்ன பின்னம் சிக்கி சீரழிந்து போனது. இந்த
உண்மை.
இவங்களுக்கு என்ன ஒரு ஓப்பனிங் குட் நியூஸ் அப்படின்னா, இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் 2026 பல்பு எரியும் மீனராசி. நோய், எதிரி, கடன், இது எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். இவர்கள் எதெல்லாம் எங்களுக்கு நடக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார்களோ அது அனைத்து விஷயங்களும் இவர்களுக்கு நடக்கும். இவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரெண்டே விஷயம்தான்.
மீனராசிக்காரர்களுக்கு இப்போ ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும், வீடு மாறணும் இல்லை வீடு சொந்த வீடு வாங்கணுங்கிறது. அது இப்போ நடக்குமா?
இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே.
சுகமே சொல்வசாமி.
வணக்கம் சாய் செந்தில், bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அதிகாலையில் ஆரம்பிச்சிட்டோம், 12வது ராசிக்கு வந்தாச்சு. தொடர்ச்சியாக meenam. மீனராசி உறவுகளுக்கு 2026 எப்படி இருக்க போகுது?
லேட்டாக வந்தாலும் கடைசியாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவேன் அப்படின்னு சொல்கிறது இந்த மீனராசிக்கு இப்போ இந்த காலகட்டங்களில் பொருந்தும். இந்த 2026 நிறையா விஷயங்களில் ரொம்பவும் ஆர்வமாக எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு அது இந்த மீனராசிக்கு தான் பொருந்தும். அதாவது ஒரு 3-4 வருஷமாக சார் எங்கள் ராசி meenam போனது மானம், அதைத்தான் மீனராசிக்காரர்கள் அனுபவித்தார்கள். குறிப்பாக பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு பிறகு வரக்கூடிய அந்த உத்திரட்டாதி இருக்கு பாருங்க, அது சனி பகவானுடைய சொந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சித்திரவதை சின்ன பின்னம் சிக்கி சீரழிந்து போனது. இந்த கரும்பு ஜூஸில் அந்த மிஷினுக்குள்ளார அந்த கரும்பை விட்டு அப்படி திரும்ப எடுத்து திரும்ப விடுவாங்க, இன்னும் சீரழியிலேயே திரும்ப உள்ள விடு திரும்ப உள்ள விடுன்னு அந்த சக்கையாக பிரித்து மேஞ்சது.
உண்மை. கொடுத்து
நிறைய உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்கு துவம்சம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியின் தலைமேல் வந்து சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறார். கர்மா பூமராங் அப்படின்னு சொல்றது. பிராப்த கர்மத்துக்கு அதிபதி சனி பகவான் ராசியில் அமர்ந்து இதுக்கு முன்னாடி 12ஆம் இடத்துல இருந்த போதே அது விரய சனியாக, ஏழரை சனியின் தொடக்கமாக என்னென்ன செலவு என்னென்ன கஷ்டங்கிறத மொத்தமாக கொடுத்து பேங்க் பேலன்ஸ் ஜீரோலாம் இல்லை, மைனஸ் இன்ஃபினிட்டி கொண்டு போய் விட்டுட்டார். இப்போ அங்கேயே நாங்கள் எல்லா அடியும் வாங்கி பஞ்சர் ஆயிட்டோம், பல்பு ஃபியூஸ் போச்சு, இனி எங்களுக்கு வாங்கிறதுக்கே அடி இல்லைங்கிற அளவுக்கு மீனராசிக்காரர்களுக்கு கஷ்டம், தோல்வி, அவமானத்தெல்லாம் தாண்டி தனிமையில் அழுக வேண்டிய ஒரு சூழ்நிலை. குளிக்கும் போதே நம்ம அழுதுட்டோம்னா நம்ம அழுதது தெரியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் மீனராசிக்காரர்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை.
தண்ணிக்குள்ள மீன் அழுத மாதிரி.
சுத்தமாக முடியல, சுத்தமாக போச்சு, என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்கிறது தான் இந்த மீனராசியுடைய இன்றைய சுச்சுவேஷன். இவங்களுக்கு என்ன ஒரு ஓப்பனிங் குட் நியூஸ் அப்படின்னா, வருடத்தினுடைய தொடக்கத்தில் 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில் செவ்வாய் சூரியன் இது ரெண்டுமே அங்கே திக்பலம். புதன் சுக்கிரன் சேர்க்கைக்கு மதன கோபால யோகம், இந்த கூட்டணிக்கு குருவின் பார்வை சிவராஜ யோகம். இப்போ 5 வண்டி இருந்தால் ஏதாவது ஒரு வண்டியாவது ஸ்டார்ட் ஆகும் இல்லையா? அந்த மாதிரி இப்போ நான் சொன்ன இந்த 4-5 யோகங்கள்ல இந்த 4-5 யோகங்களுமே இவங்களுக்கு வேலை செய்யும். அதுதான் உண்மை. அதுக்கப்புறம் 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் செவ்வாய் உச்சம். இதுக்கு பேரு தனஸ்தானாதிபதி லாபம், பாக்யாதிபதி லாபம். இது எல்லாமே இவங்களுக்கு ஒரு ஜாக்பாட். 12ஆம் இடத்துல மார்ச் மாதம் 15ஆம் தேதி வர்றதற்கு முன் ஓரளவுக்கு தொழில் லாபம், அனுகூலம், வெற்றி, குடும்பத்தில் சமாதானம், தேவையில்லாமல் நாம் போய் கடன் வாங்கலை, இது நமக்கு இயற்கை கொடுத்த தண்டனை, கிரகங்கள் கொடுத்த தண்டனை அப்படின்னு எல்லாம் உணர்ந்து சமாதானம் அடைவதற்குள் அந்த மார்ச் 15ஆம் தேதிக்குள் ராகு கேதுக்குள் எல்லா கிரகங்களும் அடங்கிவிடும். அது காலகட்டங்களில் அந்த ராகு பகவான் 12ஆம் இடத்தில் இருந்தாலும் அவருக்கு குரு பார்வை கிடைத்து கொண்டிருக்கிறது. அப்போ குறிப்பாக வெளிநாட்டு தொடர்பு, அதன் மூலம் லாபம், வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு, இதெல்லாம் அவர்களுக்கு கிடைக்க ஆரம்பித்து விடும். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். கரெக்டாக இவங்க தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிறாங்களோ இல்லையோ, ஜூன் மாதம் குரு பயிற்சி அன்னைக்கு அவர்கள் பட்டாசு வெடிப்பதற்கு தயாராகி விடலாம். இவங்க ராசியாதிபதி தான் உச்சமடைய போகுது. அந்த உச்சமடையக்கூடிய குரு பகவான் இவர்களுக்கு 9ஆம் இடம் 11ஆம் இடம் ஜென்ம ராசியை பார்க்கிறது. ராசியில் இவர்களை சுருட்டிய அந்த சனி பகவானை குரு பார்க்க போகிறார். இப்போ இந்த சனி வந்து என்னன்னா, இந்த இடத்தில் இருள் கிரகம். அந்த இருள் ராசியில் வந்து உட்காந்து எல்லாமே இந்த ரூம் இருட்டா இருந்தா எப்படி இருக்கும்? அந்த இடத்துல குரு பகவான் வந்து லைட்டை போட போகிறார். பொன்னிறமான ஒளிக்கதிர்கள் ராசியின் மேல் படப்போகிறது. பாவகாதிபதி பாவகத்தை பார்ப்பது பாவக புஷ்டி.
ஜீவனாதிபதி லாபஸ்தானாதிபதியை பார்க்கிறது, ஜென்ம ராசியை பார்க்கிறது. இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் 2026 பல்பு எரியும் மீனராசிக்கு, பிரகாசம் வரும்.
ம்
அப்போ நான் சொன்ன மாதிரி அந்த 9ஆம் இடம் 11ஆம் இடம் பாக்கியம், லாபம். இப்போ நீங்கள் எதெல்லாம் பாக்கியம்னு நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் சுபகாரியங்கள், அது புத்திர பாக்கியமாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், நின்று போன திருமணமாக இருக்கலாம், வெளிநாட்டு பயணமாக இருக்கலாம், வீடு கட்டுறதா இருக்கலாம், கடன் அடைகிறதா இருக்கலாம். மெயினாக வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ். ஏன்னா 5ஆம் இடம்ங்கிறது 6ஆம் இடத்துக்கு விரயம், நோய் எதிரி கடன், இது எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் அப்படிங்கிறது ஏற்படும். லாபத்துக்கு குரு பார்வை. அதுவும் எப்படின்னா ஜீவனாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி லாபத்தை பார்ப்பது. இப்போ தொழில் மூலம் லாபம், அதை வைத்து கடனை அடைப்பது, வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு பயணம். ராசிக்கு குரு பார்வை, திரும்பவும் பேக் டு ஆக்ஷன். எங்கெல்லாம் தோல்வி, அவமானம், வம்பு வழக்கு, வெளியில சொல்லிக்கொள்ள முடியாத சங்கடங்களை எல்லாம் மீனராசிக்காரர்கள் இன்றளவும் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இது எல்லாத்திலையும் இவர்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு இந்த குரு பயிற்சிக்கு பிறகு. வருடத்தின் கடைசி பாகத்தில் ராகு பகவான் 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபத்துக்கு வந்துருவார். அன்னைக்கு தான் மீனராசிக்காரர்கள் ஜெட்டு ஸ்பீடில் மேலே ஏறுவாங்க. ஏன் அப்படின்னா இவர்களுக்கு மகர ராகுவிற்கு நிகர ராகு கிடையாது. அதுவும் லாபஸ்தானத்தில் குருவின் பார்வையில். அப்படிங்கும்போது இவர்கள் எதெல்லாம் எங்களுக்கு நடக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார்களோ அது அனைத்து விஷயங்களும் இவர்களுக்கு நடக்கும்.
ம்
ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீனராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுவார்கள். இத்தனை நாள் குலதெய்வத்துக்கே போகாமல் தான் நிறைய பேர் இருக்கிறார்கள். தெய்வ வழிபாடு, அந்த டிவைன் வைப்ரேஷன்ஸை உணருவார்கள். தெய்வம் மனுஷ்ய ரூபேணன்னு சொல்லுவாங்க. இப்போ ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு ஒரு உதவி கிடைக்கிறது, ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கிறது, ஒரு குரு மூலமாக நமக்கு கிடைக்கிறது. நாம் சார்ந்த தொழில் துறைகளில் நம்மை ரட்சிப்பதற்கு யாரோ ஒரு நபர் வருகிறார், நம்மை ஏற்றிவிடப் போகிறார், ஏணியாக செயல்படுவார், நாம் உச்சத்துக்கு போவோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் கோயிலுக்கு போவார்கள், பூஜைகள் செய்வார்கள், குலதெய்வம் போவார்கள். இது எல்லாமே அவர்களுக்கு நடக்கும்.
நிச்சயமா சார், நிச்சயமா. இவ்வளோ நல்ல விஷயம் சொன்னாலும் ஏதோ ஒன்றில் எச்சரிக்கையாக இருக்கணும்ல.
இவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரெண்டே விஷயம்தான். வெளிநாட்டு தொடர்பு, 12ஆம் இடத்துல ராகு, அங்கே போய் ஏதாவது டாக்குமெண்ட்டாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம், எதுவும் சின்ன சின்ன சிக்கல்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளணும். இந்த ஒரு விஷயம். 6ஆம் இடம் குறிகாட்டக்கூடிய மேல் வயிறு சம்பந்தப்பட்ட கேஸ்ட்ரிக் அசிடிட்டி இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம். உணவு பதார்த்தங்கள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள் இதெல்லாம் எடுத்துக்கொள்ளாமல் இருந்தால் அதுவே போதுமானது.
நிச்சயமா நிச்சயமா சாமி. குழந்தைகள் எப்படி இருக்கும் சாமி?
குழந்தைகளுக்கு நல்ல வாய்ப்பு, கல்வியில் தேர்ச்சி செகண்ட் ஹாஃபில் நடக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் வாய்ப்புகள் வர்ற மாதிரி வரும், கடைசி நேரத்தில் அது தட்டி போகும். ஜூன் மாதத்துக்கு பிறகு இந்த போட்டி தேர்வுகள், பந்தயங்கள், இந்த கோர்ஸ் போகிறது, நீட்டு இந்த மாதிரி கோர்ஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணுறது, இதெல்லாம் அவர்களுக்கு ஒரு உச்சத்துக்கு செயல்படும். அதற்குண்டான குருமார்கள் இவர்களை வழிநடத்துவார்கள்.
நிச்சயமா நிச்சயமா சாமி. சாமி, திருமணத்துக்கு எதிர்பார்த்திருப்பாங்க அல்லது மறுமணத்துக்கு எதிர்பார்த்திருப்பாங்க, அவங்களுக்கு?
அதான் சுபகாரியங்கள் எல்லாமே இவர்களுக்கு கண்டிப்பாக செகண்ட் ஹாஃபில் நடக்கும்.
ம்
அதுவும் இன்னைக்கு நேத்திக்கு நடக்க வேண்டியதில்லை. இதெல்லாம் ஒரு 3 வருஷமாவே பெண்டிங். ஏன் நடக்காம இருந்ததுன்னா அதற்குண்டான பொருளாதாரம் இல்லை, அதற்குண்டான பணம் இல்லை, கடன் இனிமேல் வாங்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில்தான் இன்றளவும் மீனராசிக்காரர்கள் இருக்கிறார்கள்.
ம்
இந்த வருடத்தை முழுவதுமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக அந்த செகண்ட் ஹாஃப் கோல்டன் பீரியட் அப்படிங்கிறதை உண்மையாகவே மீனராசிக்காரர்கள் சொல்வார்கள்.
ஜூன் 5க்கு மேல நிச்சயமா சாமி. குரு அதிசார பயிற்சி ஆகுது இல்லை, அப்பயும் உங்களுக்கு நல்லதான் நடந்துகிட்டு இருக்குமா?
அது ஒரு ஷார்ட் பீரியட் தான்.
ம்
அதுக்கப்புறம் குரு வக்ரம் ஆயிடுச்சு.
ம்
அதனால இது ஒரு ட்ரைலர் தான், இது ஒரு டீசர் தான். Main picture is about to come.
ம் ம் நிச்சயமா நிச்சயமா.
அதுதான் இந்த குரு பயிற்சி.
60 வயசுக்கு மேல உறவுகளும் நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு?
அவர்களுக்கு ஒரு சமாதானம் ஏற்படும். அவர்களுடைய பாக்கியஸ்தானத்துக்கு வருடத்தினுடைய செகண்ட் ஹாஃபில் குறிப்பா இவர்களுக்கு இருந்த அந்த உடல் உபாதைகள், இந்த லெக் பெயின், பிபி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு தீர்வு கிடைக்கும். மெயினாக அவங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணமாக இருந்தாலும் சரி, சொத்துக்களை பிரித்து கொடுப்பதாக இருந்தாலும் சரி, இல்லை அவங்க அவங்களுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டிய ஃபினான்ஷியல் டெபாசிட் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த வருடம் செகண்ட் ஹாஃப் நடக்கும். அதன் மூலம் இவர்களுக்கு சமாதானம் கிடைக்கும். குறிப்பாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த வயதில் மூத்த நபர்களுமே இந்த பூஜைகள், புனஸ்காரங்கள், கோயில்களுக்கு போவது, குருமார்களை போய் சந்திப்பது, குரு வழிபாடு செய்வது, இதையெல்லாம் அவர்கள் செய்வார்கள்.
நிச்சயமா. மீனராசிக்காரர்களுக்கு இப்போ ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும், வீடு மாறணும் இல்லை வீடு சொந்த வீடு வாங்கணுங்கிறது, அது இப்போ நடக்குமா?
இப்போ இவங்களுக்கு விஷயங்கள் கை கெட்டும்.
ம்
ஆனால் வாய் கெட்டாது.
ம்.
ஆனால் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி அப்புறம் குறிப்பாக அந்த இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே செவ்வாய் என்ற அங்காரகன் மகரத்தில் உச்சமடையும் பொழுது அனுகூலமாகவும் லாபகரமாகவும் நடக்கும் அப்படின்னு சொல்றது 100க்கு 200% ஒர்க் அவுட் ஆகும்.
அப்போ அது வரைக்கும் பொறுமையாக இருந்துக்கங்க, செவ்வாய் உச்சமானதுக்கப்புறம் மாறிக்கங்கன்றீங்க.
ஆமா, அதாவது 10ஆம் இடத்துக்கு தசம கேந்திரத்தில் செவ்வாய் திக்பலம் பெறப்போகுது. டிசம்பர் மாசத்திலேயே வந்துடும்.
ம்.
அப்போ அந்த டைம்ல மார்கழி மாசம்ங்கிறதுனால பெரும்பாலும் நம்ம ஆளுங்க அந்த டைம்ல வந்து வீடு மாற்ற மாட்டாங்க.
ம்.
தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது இவங்களுக்கு 200% ஒர்க் அவுட் ஆகும்.
பறக்கும். நிச்சயமா சாமி, நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. இனிய 2026 புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த ராசிக்குண்டான parigarangal, இந்த பலன்களை உங்களது நட்புகளுக்கும் உறவினர்களுக்கும் தொடர்ந்து ஷேர் செய்யுங்கள். மேலும் மேலும் நிறைய நிகழ்ச்சிகள் நாங்கள் தயாரிப்பதற்கு எங்களை போன்ற நபர்களுக்கும் இதனை நடத்தி கொண்டிருக்கும் சாய் செந்தில் அவர்களுக்கும் நிறைய நிகழ்ச்சிகள் தயாரிப்பதற்கு ஒரு உற்சாகத்தையும் ஒரு உத்வேகத்தையும் கொடுக்கும். மேலும் அவரும் நிறைய jothidam சம்பந்தப்பட்ட விஷயங்களை தேடிக்கொண்டுதான் இருக்கிறார். நிறைய புதிய காணொளிகள் தயாரித்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சியில் பேசுவதற்கு வாய்ப்பளித்த எனது நண்பர் சாய் செந்தில் அவருக்கும் bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள்.